அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம போன பதிவில் வந்து ப- பயிற்சி மூணில் ஐனுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம பார்த்தோம். அதாவது ஐன் அப்படின்றது செப்பரேட்டாக வரும்போது இந்த மாதிரி வரும். இப்போ ஜாயிண்ட் ஆகி வரும்போது எப்படி வந்திருக்கு அப்படின்றத நல்லா பாருங்கள். ஸோ ஐனை பொறுத்த வரைக்கும் ஒரு லெட்டரோட கண்டிப்பாக வந்து சேரும், சரிங்களா? சேர்ந்து தான் இந்த மாதிரி டார்க்காக வந்து ஒரு பிளாக் டார்க் லைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ரீட் பண்ணும்போது சேம் ர ஜ அ ர ஜ அ அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது பாருங்கள், ர ஃப அ ரஃப அ அப்படின்னு படிக்கணும். இதுவும் அதே தான், ர ஃப அ ரஃப அ அப்படின்னு சொல்லி படிக்கணும். அடுத்தது வ, இதை நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? துவாத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அப்போ துவாத் ஃபதஹா த வ த அ வ த அ அப்படின்னு படிக்கணும். இங்கேயும் அதே தான், வ த அ வ த அ அப்படின்னு படிக்கணும். அடுத்தது பாருங்கள், எப்போவுமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஐனுக்கும் ஹாக்கும் வந்து சில கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க, சரிங்களா? நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், ஐன் வந்து ஒரு லெட்டரோட ஜாயிண்ட் ஆகி வரும்போது இந்த மாதிரி டார்க்காக கொடுத்துருக்காங்க. ஹா வந்து ஜாயிண்ட் ஆகாது.